ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போத்தீஸில் வந்து ட்ரெஸ்ஸர் சாரீஸ் தாம்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுலேயே பாருங்கள் எவ்வளோ மாடல்ஸ் பாருங்கள், எவ்வளோ நிறைய மாடல்ஸு. ட்ரெஸ்ஸர்லேயே அவ்வளோ மாடல்ஸ், அவ்வளோ கலர்ஸ் இருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் உங்களுக்கு காட்டுறாங்க பாருங்கள், டிசைன் காட்டுறாங்க பாருங்கள். நல்ல கிராண்டாக இருக்குது, நல்ல ஜரி ஒர்க்கு ஃபுல்லாகவே நல்லா கிராண்டாக இருக்குது. பாருங்கம்மா, நல்ல ஒரு லைட் ப்ளூ, லைட் ப்ளூவில் வந்து ஆனந்தா ப்ளூவில் வந்து நல்ல பல்லு கிராண்டாக இருக்குது. நல்லா டசல்ஸ் வச்சுருக்காங்க. ப்ளவுஸ் வந்து நல்லா ப்ளைனாக வந்திருக்கு. சாரீ ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த ப்ளைன் ப்ளவுஸுக்கு வந்து கைக்கு வந்து நமக்கு பார்ட்ரு வந்துடும். பல்லு பாருங்கள், நல்ல ஒரு பூ டிசைன் போட்ட மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு. சாரீ ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குமா. கலரு பாருங்கள், எல்லாமே கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், பல்லு பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்குது சாரீ. எல்லாம் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸர்லேயே வந்து நல்ல கிளாத்தெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதிலே கலர்ஸ் பாருங்கள், நல்ல ஒரு ரெட் கலரு. ஃபஸ்ட்டு ப்ளூ காமிச்சாங்க, இப்போ ரெட்டு. இது நல்லா ஒரு நேவி ப்ளூ. அது இது பாருங்கள், பிங்க்கு பாருங்கள், லைட் பிங்க்கு, டார்க் பிங்க்கு. அதுலேயே வந்து உங்களுக்கு மஸ்டர்ட் கலர், லைட் பிங்க். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீஸ் எல்லாமே. இது பாருங்கள், நல்ல ஒரு நவாப்பழ கலர்மா, நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலரு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாம்மா அந்த சாரியோட ப்ரைஸு. சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கம்மா, இதுவுமே ட்ரெஸ்ஸரில் இது ரொம்ப நல்லா சா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு சாரீ. இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் டிசைன் மாதிரி வந்திருக்கு பாருங்கள், ஜாமெண்ட்ரி டிசைன் சொன்னாங்க. அது நல்ல ஒரு ரெட் கலரில் வந்து உங்களுக்கு கோல்டு கலரில் வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. பல்லுவில் வந்து டசல்ஸ் இருக்குது. பல்லு நல்லா கிராண்டாக ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு, ஜரி டிசைன் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளவுஸ் பாருங்கள், குட்டி குட்டி டாட் வச்ச மாதிரி இருக்குது. பார்ட்ரு கைக்கு வந்து பார்ட்ரு வந்துடும். நல்லா கிராண்டாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம் கட்டணுன்னா நமக்கு. நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கே கட்டிட்டு போயிடலாம். ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் மாதிரியே தான் இருக்குது. இந்த இப்போ காமிச்ச ட்ரெஸ்ஸரு எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் மாதிரியே இருக்குது.
அதில் கலர்ஸ் பாருங்கள், நல்ல ஒரு ரெட்டு, இது வந்து நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூ, பிங்க் கலர். இது ஃபஸ்ட்டு ரெட்டு காமிச்சாங்க, அப்புறமா அந்த பிங்க், அது நல்லா ஒரு டார்க் பிங்க்கு. இது பாருங்கள், நல்லா ஒரு சாண்டில் கலர். இது இது பாருங்கள், லைட் லாவெண்டர் கலர். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் காப்பர் கலந்த மாதிரி ஜரி கொடுத்துருக்காங்க. கோல்டு ஜரி இல்லாமல் கொஞ்சம் காப்பர் கலந்த மாதிரி. இது பாருங்கள், நல்லா ஒரு இங்கு ப்ளூக்கு வந்து காப்பர் பார்ட்ரு. இது வந்து ஒரு மாதிரி லெமன் எல்லோலேயே கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சுமா. அது நல்லா ஒரு பர்பிள் கலர். அது இந்த ஆஃப் ஆஃப் ஒயிட்டு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த கலர். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளாத்தெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரெஸ்ஸர் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்கும். நம்ம ஃபங்க்ஷன் வரைக்கே கட்டிட்டு போகலாம். ட்ரெஸ்ஸர் சாரியில் எல்லாமே எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கலர் கலருமே பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி அட்ராக்ஷனாக இருக்குது பார்க்குறதுக்கே. எல்லாமே காப்பர் கோல்டு மாறி மாறி வந்திருக்கு. இது வந்து செமி ட்ரெஸ்ஸர். இது செமி ட்ரெஸ்ஸர் சொன்னாங்க. இது முன்னாடி பார்த்ததெல்லாம் நம்ம வந்து பியூர் ட்ரெஸ்ஸர், இது செமி. இது இது பாருங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கலம்காரி பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே கலம்காரி பிரிண்ட்டு. பல்லுல வந்து டசல்ஸ் வந்திருக்கு. இது ப்ளவுஸ். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிரிண்ட் எல்லாமே கலம்காரி பிரிண்ட்டுன்னாங்க. இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஓரத்தில் வந்து ஜரி பார்ட்ரு, சின்னதாக பார்ட்ரு கொடுத்துருக்காங்க பாருங்கள், சின்ன பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் கலர்ஸ் நிறைய இருந்துச்சுமா. இதில் இப்போ கலர்ஸ் காமிப்பாங்க பாருங்கள். இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் கலரு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. நல்லா ப்ரௌன் கலர் நல்லா இருந்துச்சு. கிளாத்துமே வந்து நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து நல்லா மடிப்பு வச்சு கட்டுறதுக்கு நல்லா ஒரு மாதிரி படிஞ்சு கொடுக்கும், நல்லாவே இருக்கும். இது பாருங்கள், கொஞ்சம் லைட் கலரில் டார்க் கலர் பார்டர் வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது இது பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு பிளாக்கில் வந்து எல்லா கலரும் கொஞ்சம் கலந்த மாதிரி இருந்துச்சுமா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், லீஃப் டிசைன் மாதிரி இருந்துச்சு. இது இது உங்களுக்கு கட்டினாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து வெயிட் இருக்காது. கட்டினா உடம்புல வந்து நமக்கு வெயிட் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
இது பர்பிள் கலர்லேயே லைட் பர்பிள் கலர். இது இது ஆஷ் கலர் பாருங்கள். நல்லா ஒரு பிளாக்கில் வந்து பொம்மை டிசைன் போட்ட மாதிரி, அதான் கலம்காரி பிரிண்ட்டு தான் இது எல்லாமே அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த மாடல் உங்களுக்கு பிடி இந்த மாதிரி பொம்மை வச்ச கலம்காரி பிரிண்ட்டெல்லாம் பிடிச்சிச்சின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. கிளாத்துமே நல்லாயிருக்கு, டிசைனுமே நல்லாயிருக்கு. நீங்கள் கட்டினாலும் ரொம்ப நல்லா உடம்புல வந்து வெயிட்டே இல்லாத மாதிரி நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அது. ட்ரெஸ்ஸர், செமி ட்ரெஸ்ஸர். இது பாருங்கள், இது வந்து டோலா சில்க்குன்னு முன்னாடி வந்துச்சு பார்த்தீங்களா மாடலு. அதுலேயே வந்து கலம்காரி பிரிண்ட்டு வந்து பல்லுல வந்திருக்கு, பார்ட்ரு வந்திருக்கு. நல்ல ஒரு ஜரி பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாகவே ஒயிட் கலரு, ஒயிட்டில் வந்து சும்மா ஒரு கொடி போட்டா மாதிரி இருக்குது. பார்ட்ரு வந்து உங்களுக்கு தாளம்பூக்கரை வந்துருச்சு. தாளம்பூக்கரை சாஃப்டாக இருக்குது கிளாத்து. ரெண்டு பக்கமே பார்ட்ரு வந்திருக்கு நமக்கு. வந்து பல்லுவில் வந்து உங்களுக்கு கலம்காரி பிரிண்ட்டு. ப்ளவுஸ் பாருங்கள், ஒரு வயலட் கலரில் பல்லு என்ன கலரோ அந்த கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. பார்டரும் அதே கலர், பார்டருக்கு கலருக்கும் ப்ளவுஸு கலரும் ஒரே மாதிரி இருக்குமா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அதிலே கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் எடுத்து வச்சாங்க. ஒரு மாதிரி ப்ளூ கலர், இது ரெட்டு, இது ரெட்டு கலர் பார்ட்ரு எல்லாமே வந்து உங்களுக்கு தாளம்பூ கரை போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பிளாக்கு, அது அந்த ஒயிட்டுக்கு நல்லா பிளாக் ரொம்ப எடுப்பாக இருந்துச்சு. இது க்ரீன்மா. இது இது வந்து ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலர். இது ஒயலட் வந்து முன்னாடி நம்ம காமிச்சிட்டாங்க. இதில் இருந்த கலர்ஸ் எல்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டோலா சில்க்லேயே இது கொஞ்சம் கலம்காரி பிரிண்ட் போட்டது இப்போ வந்துகிட்டு இந்த மாதிரி மாடலு அப்படின்னு சொன்னாங்க. இதுவுமே நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து க்ரஷ் மெட்டீரியல்மா. இது க்ரஷ் மெட்டீரியல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் இதுவாக இருக்கும் பாருங்கள், கிளாத்து க்ரஷ் டைப்புன்னு சொல்லுவாங்க அந்த மெட்டீரியல் இது. அதுலேயே பாருங்கள், நல்லா பல்லுவில் வந்து கலம்காரி பிரிண்ட் போட்ட மாதிரி மயில் போட்ட மாதிரி இருக்குது பிரிண்ட்டு. சாரீ வந்து லைட் கலரு, பல்லு dark colour, border dark colour கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து நான் அந்த பார்ட்ரு கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு. பல்லு, பார்ட்ரு, ப்ளவுஸு எல்லாம் ஒரே கலரில் வருதுமா. பாடி மாத்திரம் லைட் கலரு, ரொம்ப நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குது, ஜரி இருக்குது இருக்குது.
சிம்பிளாக கட்டிக்கிட்டு போகிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா. இதுலேயே ரெண்டு வெரைட்டிஸ் இருந்துச்சுமா. கொஞ்சம் கிளாத்து வந்து பார்டரும் கொஞ்சம் மாறி கொஞ்சம் பார்ட்ரு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு, இந்த ரெண்டு ரேட்லேயுமே உங்களுக்கு கலந்துருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு சாரீ, ரொம்ப நல்லா இருக்குதுமா. எல்லாமே வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டு தான். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு நமக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. வெயிட் கம்மியாக இருக்குது, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் ரேட்டும் இதுவும் புரியும். ரேட்டு தெரியலன்னு சொல்கிறீங்க, நிதானமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு தெரியுமா. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.